சரணம் நமக்கு. எல்லாம் வல்ல அம்மையப்பராகிய விநாயகரை வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ள போகிறோம். ஒரு அருமையான தலைப்பு, பக்தி நெறியில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற தலைப்புல பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நல்லதொரு பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது சிவகங்கை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு அன்புத்துறை ஐயா அவர்களுக்கும், உண்மையை சொல்லிட்டு உட்கார்ந்திருக்க அன்பு சகோதரி பேராசிரியர் ஹேமமாலினி அவர்களுக்கும், பொய் சொன்ன வாய்க்கு போஜனமே கிடைக்காது. ராமச்சந்திரன் எப்படி பேச்சு பேசுறாரு, முன்னாடி எப்படி இருந்தாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாரு எங்களுக்கு தெரியும். அறிவுலன் ஐயா நிறைய பேசுறையா, நிறைய பாயிண்ட் உங்களுக்கு எழுதி வச்சிருக்கேன். எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க புவனேஸ்வரி அம்மா இப்படி பேசுவீங்க நீங்க, உங்களுக்கு யாரு அந்த தைரியத்தை கொடுத்தது? அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, தைரியத்துல பேசிருக்கீங்க. எல்லாம் பேசுறப்பெல்லாம் பொய்யா பேசி உட்கார்ந்துருக்க எதிரினை அவர்களுக்கும் பட்டிமன்றத்துக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இந்த விநாயகரை பத்தி சில விஷயங்கள் பேசுவதற்கு ஐயாட்ட அனுமதி வாங்கிட்டு பேச ஆசைப்படுறேன். ஐயா, பதினஞ்சு திதி இருக்கு. பௌர்ணமியில இருந்தும் அமாவாசைக்கு இடைப்பட்ட திதி வந்து தேய்பிறை வளர்பிறை சொல்லிட்டு பதினஞ்சு திதி. பதினைந்து திதிக்கும் பதினைந்து கணபதிகள். பால கணபதி, தர்ண கணபதி, பக்த கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, துவிஜ கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்கன கணபதி, சிப்ர கணபதி, கேரம்ப கணபதி, மகா கணபதி, லட்சுமி கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்தவ கணபதி அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு கணபதி இருக்காங்க. அந்த பதினஞ்சு கணபதியும் ஒன்று சேர்த்தால் எப்படி ஒரு விநாயகர் அற்புத ராஜ கணபதியாக அமைவாரோ அந்த அமைப்பில் இந்த விநாயகர் அமைஞ்சிருக்கார். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அம்மை எப்பர் பேர் யாரு? அம்மை எப்பர். முதல்ல என்ன செய்வோம்? வலது வலது கையில் என்ன செய்வோம்? வலது கையில் எந்த பொருளையும் கொடுக்கணும். வலது ரைட்டு ஹேண்ட் தான் எல்லாம் செய்வோம். ஆனா விநாயகருக்கு இடது பக்கம் யார் இருக்கா? அம்பாள் இருக்கா. வலது புறம் யார் இருக்கா?
ஐயா சிவன் இருக்கார்.
சிவன் இருக்காரு. அப்ப என்ன சொல்லிருக்கணும்? அம்மையப்பர் சொல்லணும், சிவன் பக்கம் தானே சொல்லிருக்கணும். அப்ப இங்க என்னன்னா, இடது புறத்துலதான் அம்பாள் இருக்கா, அம்பாள் தான் பிரதானம், அம்பாள்கிட்ட தான் ஈகை இருக்கு, அன்பாள்கிட்ட தான் அன்பு இருக்கு, அம்பாள்கிட்ட தான் கருணை இருக்கு. அவதான் எது கேட்டாலும் உடனே கொடுப்பான். அம்மாட்ட அழுது அம்மா அப்படின்னு சொன்னா, என்னடா மகனே பசிக்குதா என்ன வேணும் கேட்கக்கூடியவள் அம்மா. அதனால தான் அம்மையை முதலாக சொல்லி அம்மையப்பன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல வந்து பக்தி நெறி சிறந்தவர்கள் ஆண்களேன்னு சொல்லி மனசாட்சி இல்லாம பேசாதீங்க.
இவர் இந்த விநாயகருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. இடதுபுறத்தில் இருக்கிற அம்பாள் வந்து சிவனை பார்க்கிறார். சிவன் வந்து கிழக்கு பார்த்திருக்காரு. இங்க என்ன சூட்சும ரகசியம் அப்படின்னா, ஆதார வழிபாடு ஒண்ணு இருக்கு. எதை எடுத்தாலும் மூலாதாரத்தில் விநாயகரை சொல்லுவோம். விநாயகருக்கு தீட்டே கிடையாது. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் என்ன செய்வோம்? முதல் இடத்துல விநாயகரை தான் கும்பிடுவோம். விநாயகருக்கு உருவம் கிடையாது, அருவம் கிடையாது. எப்படினாலும் கும்பிடலாம். ஒரு புள்ள பிடிங்க விநாயகர் விநாயகர் வருவாரு. ஒரு சாணத்தை பிடிச்சி விநாயகர் விநாயகர் வருவாரு. மண்ணிலையும் பிடிச்சிக்கலாம், கல்லிலையும் பிடிச்சிக்கலாம், உப்புலையும் பிடிச்சிக்கலாம், வெள்ளத்திலையும் பிடிச்சிக்கலாம். எதுல பிடிச்சாலும் விநாயகர் நமக்கு தோதா வந்திருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான்கிட்ட என்ன வேணாலும் கேட்டாலும் அப்படி நடக்கும். இந்த விநாயகருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, திருமணமாகாத பெண்கள், குழந்தை பிறக்காத பெண்கள், குழந்தை வரமும் திருமண வரமும் வேலை வாய்ப்பும் கேட்டால் உடனே கொடுத்துருவார். அது எப்படி கும்பிடணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைக்கு ராகு காலத்துல பிரதானம் என்ன சொல்லுவாங்கன்னா, காளி வழிபாடு, பைரவர் வழிபாடு சொல்லுவாங்க. ஆனா விநாயகர் கேதுக்கு அதிபதியான விநாயகரை அம்மையப்பரை இங்கு வணங்கினா அதிகபட்சம் ஏழு ஞாயிற்றுக்கிழமை, எட்டாம் ஞாயிற்றுக்கிழமை காரியம் முடிஞ்சு போயிடும். அவ்வளவு சிறப்பாக அவர் அமைஞ்சுக்கிட்டார். நாம் அமைக்கவில்லை, அவர் அமைந்து கொண்டிருக்கிறார். இன்னும் வரலாறு சொல்லிட்டே போனா நேரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பட்டிமன்றத்துக்குள்ள போறோம் ஐயா. ஐயா நிறைய பேசினாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாங்க. அதிகமான கூட்டம் யார் இருக்கா? ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க? பெண்கள் தான் இருக்காங்க. ஆமா. ஏன் ஏன் வேலை வந்து போனாங்க? தூக்கம் வந்துச்சுன்னு கிடையாது. வீட்டுக்காரமா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்தியில அம்பால சரணடைங்கிறக்காக பயந்துட்டு போயிட்டா. ஐயா, எல்லா இடத்திலும் இரவு அர்த்தஜாம பூஜை நடக்கும். சிவனை தேடி அம்பாள் போக மாட்டா. அம்பாளை தேடிதான் ஈஸ்வரன் என்ன செய்வாரு? பின்னாடி போவாரு. அப்ப பள்ளியறை பூஜைக்கு.
பள்ளியறை பூஜைக்கு.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பக்தியில் சிறந்தவள் அம்பாள் தான். அம்மாட்ட தானே நீ போகணும், அம்மாட்ட சரணாலயத்தை ஜெயிக்க முடியும்னு சிம்பாலிக்கா சொல்லி வச்சிருக்காங்க ஐயா. இதை விட்டுட்டு ஐயா வந்து நிறைய பேசிட்டு போயிருக்காரு. அடுத்து திருவிளக்கு பூஜையை பத்தி அருமையா பேசினார். சரிங்க. அடுத்து திருவிளக்கு பூஜையை பத்தி நிறைய பேசினாங்க. உங்களால ஒரு அரை மணி நேரம் சம்பளம் கட்டி உட்கார முடியுமா? ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துருப்பாங்க ஐயா, ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. சம்மணம் கொட்டி அருமையான சேலை, அழகான சேலை கட்டி இருக்க நகைகளை போட்டு முகத்தை வகுடு சீவி அழகா பொட்டு வச்சு மகாலட்சுமியே மகாலட்சுமி கூட போகும். மகாலட்சுமியே மகாலட்சுமியை கூப்பிட போகும். ஏனென்றால் ஒவ்வொரு திருவிளக்கு பூஜையிலும் மகாலட்சுமி அம்பாள் வந்து உட்கார்ந்திருப்பா. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம அழகா இருந்தா நம்மள அம்பாள் திரும்பி பார்க்க மாட்டாளா?
இப்ப ஒரு குழ
நான் கும்பிடுறதுனால அம்பாள் பார்க்கல, நான் போய் உட்கார்ந்து என்னை அம்பாள் பார்த்தா போதும், நான் அம்பாளை பார்க்கணும் அவசியம் இல்லைங்கிறக்காக அந்த எண்ணத்துல தான் இப்ப உட்கார்ந்துருக்காங்க.
இப்ப பெண் குழந்தை பிறந்துட்டா என்ன சொல்லுவாங்க? மகாலட்சுமி பிறந்துட்டான்னு சொல்லுவாங்க. ஆண்களை பிறந்தா மகாவிஷ்ணு பிறந்திருக்கா யாராவது சொல்லுவாங்களா?
கிடையாது.
அடுத்து அந்த நூத்தி எட்டு லட்சுமி போட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. சிந்தனைகள் எங்கோ இருக்கும். ஒரு மணி அடிச்சு இங்க பாருமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நொடியில் அனைத்தையும் விட்டு விட்டு ஈஸ்வரனே சரணம், அம்பாளே சரணம் அடைந்து ஜோதியில கலக்குறாங்க பாருங்கய்யா. அதாய பெண்கள். அந்த பக்குவம் ஆண்களுக்கு வரவே வராதுங்கிறதுனால திருவிளக்கு பூஜையில் பெண்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம், தெரிஞ்சுக்கிறீங்க. அதோட வெள்ளி செவ்வாய் ராகுகால பூஜையில அந்த பெண்கள் விளக்கேத்துற அழகு இருக்கே, உங்களால ஒரு எலுமிச்சை மரத்தை ஒழுங்கா நடக்க முடியுமா? அவ்வளவு அருமையா நறுக்கி சரி சமமா சரி பாதியா அந்த எலுமிச்சை மரத்தை நறுக்கி அப்படியே கோலப்பொடி போட்டு அதுல எங்கெங்கெல்லாம் மஞ்சள் வைக்கணுமோ அங்கெல்லாம் மஞ்சள் வச்சு அப்படியே குங்குமத்தை வச்சு அழகா அடி திருப்பி அதுல நெய்யை ஊத்தி திரியை ஒரு திரி போட்டா தனியா இருப்பாங்க. இரட்டை திரி கணவனும் மனைவியுமாக கடைசி வரைக்கும் சேர்ந்திருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இரட்டை திரி போட்டு அப்படியே அம்பால மனசுருகி கூப்பிடுறாங்க பாருங்க.
ஐயர் சொல்லுவார்.
உங்களால ஒரு விளக்கு ஏத்த முடியுமாயா? பொறுமை இருக்கா உங்களுக்கு? அந்த எலுமிச்சம்பழம் விளக்கு ஏத்திட்டு அம்மா துர்கா வாடின்னு சொன்னா அம்மா நிற்பா. இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? பெரியநாயகம்மன் கோயிலையோ சிவன் கோயிலையோ அம்பாள் கோயிலையோ எட்டி பார்க்கணும். விளக்கு போடுறதை மட்டும் பார்க்கணும், விளக்கு போடுற பொம்பளையால பார்க்க கூடாது.
அது பெரிய நாயகி அம்மன் கோயில தான் பார்க்கணும்.